Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டான ஒரு சப்பாத்தியும் அதுக்கு சூப்பராக டக்குன்னு வைக்கக்கூடிய ஒரு பட்டாணி கறி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப குயிக்காக வைக்கிற மாதிரி தான் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க எப்படி டக்குன்னு இந்த பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அது ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு எடுத்த அளவில் அரை கப் மைதா மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். எப்பயும் நம்ம எண்ணெய் தான் நம்ம சேர்ப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் நெய் சேர்த்து சப்பாத்தி போட்டு பாருங்கள். நல்லா சப்பாத்தி சாஃப்டாகவும் இருக்கும், உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா மணமாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். எப்பயும் நம்ம சுடு தண்ணி தான் ஊற்றி பிணைவோம். இன்றைக்கி நம்ம பால் ஊற்றி பிணைய போகிறோம். இந்த பாலும் இந்த நெய்யும் கூட நீங்கள் பிணைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி சப்பாத்தி போட்டிருப்பாலும் இந்த மாதிரி பால் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு சப்பாத்தி போட்டு கொடுத்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்களுக்கே தெரியும் சப்பாத்தி சாப்பிடும்போது அவ்வளோ வாசனையாக நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம சப்பாத்திக்கு மாவு நல்லாவே பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இது இப்போ நம்ம இருக்கட்டும். நீங்கள் கறி ரெடி பண்ணுங்களையும் இது போல் நீங்கள் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டிங்களாக்கு அது வாட்டில் நல்லா லிஸ்ட்டில் இருக்குங்க. நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சு ஊற வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சப்பாத்தி நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பட்டாணி கறிக்கு நான் ரெண்டு விசில் விட்டு வேக விட்டு எடுத்திருக்கேன் பட்டாணிக்கு. இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் பெரிய வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம இது கூட பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட இடித்த இஞ்சி, இடித்த பூண்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க.
இதை இப்போ நம்ம குக்கரில் ப்ரெஷர் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இப்போ இப்போ உங்கள் குக்கரை பொறுத்து விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்தால் அருமையாக நமக்கு பட்டாணி வெந்து கிடைக்குங்க. இப்போ நமக்கு தோசை கல்லுமே நல்லா சூடாகிருக்கு. இப்போ நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். போட்ட உடனே திருப்ப வேண்டாம், ரெண்டு நிமிஷம் வேகவும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த சைடு நம்ம திருப்பி போட்டுக்கோங்க. லைட்டாக நமக்கு எண்ணெய் தடவிட்டு ரெண்டு சைடில் நம்ம திருப்பி திருப்பி கொடுத்து வேக விட்டு எடுத்துக்கோங்க. பார்த்திங்களா, நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சாஃப்டாக நல்லா பொங்கி வருங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதே மாதிரி நம்ம இருக்கிற சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுடைய சப்பாத்தியுமே நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, கல்பாசி சேர்த்துக்கலாம். இதுக்கூட ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு இப்போ நான் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ தீயை நல்லா லோ ஃப்ளேமில் போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம மசாலாவை நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டு இப்போ நம்ம வேக வச்சோம் பார்த்திங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். உப்பு பார்த்துட்டு ரெண்டாவது செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு காணலைன்னா இது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இது கூட ஒரு சின்னதாக காரத்துக்கு மிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் போட்டு எடுத்துக்கலாம், மூடி போட்டு. இப்போ நமக்கு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அருமையான பட்டாணி கறி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நல்லா கிரேவியும் நல்லா சப்பாத்தி, அப்பத்துக்கு, இடியாப்பம், தோசை கூட நமக்கு தொட்டுக்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான சப்பாத்தியும் பட்டாணி கறி ரெசிபி தான் நம்ம பார்த்துருக்கோங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் பார்க்கணுன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you. இன்றைக்கி ரொம்பவே ஒரு சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் பார்க்கணுன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட்டு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.